VIVASAYI JEBASTIN. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா திருநெல்வேலியில் வந்து வண்ணாரப்பேட்டையில் இருக்கோம். இந்த வண்ணாரப்பேட்டை BSNL office பக்கத்தில் தான் இருக்கோம். என்னென்னா BSNL office பக்கத்தில் காலையில் நம்ம டியூட்டி வரும்போதில் இங்கே வந்து BSNL 4G நம்மளுக்கு டவர் கிடச்சிச்சு செல்ஃபோனில். அதுதான் நம்ம ஒரு சின்ன பதிவு பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம ஒரு காலையில் ஒரு 7:20 அந்த ரேஞ்சுக்கு தான் நம்ம திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தோம். அந்தளவுக்கு ஸ்டேபிளாக இல்லை, இருந்தாலும் நம்மளுக்கு வந்து டவர் கிடச்சிருக்கு. 2 பாயிண்ட் தான் கிடைக்குது. இனிமே அடுத்தடுத்த டவர்லாம் நம்ம போகிற வழியில் என்னென்ன டவர்லாம் நம்மளுக்கு வந்து BSNL இது இருக்குது, எந்தெந்த ஊரில் இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, காலையில நம்ம திருநெல்வேலியில் இருந்தோம். அடுத்தது நம்ம வந்து அம்பாசமுத்திரம் வந்துட்டோம். இப்போ நம்ம அம்பாசமுத்திரம் சிட்டிக்குள்ளே நம்ம வீடு எடுக்கல. இப்போ அம்பாசமுத்திரத்துலேருந்து கல்றக்குச்சிக்கும் இதுக்கும் நம்ம தாமிரபரணி ஆறு கிராஸ் ஆகுது பார்த்தீங்களா, அந்த ஆற்று தூண்டை தான் வந்து நிற்போம். இது அந்த பாலம் கட்டினது வந்து 1962 தான் நம்ம பாலம் கட்டிருக்காங்க. அதில் தான் நம்ம நிற்போம். இது வந்து நம்ம பழைய பாலம். இது வந்து பழைய பாலம், இந்த சைடு இருக்கிறது புது பாலம். இப்போ நம்ம எதுக்கு நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னா, அம்பாசமுத்திரத்தில் வந்து BSNL 4G வந்துருச்சு. நல்லா speed இருக்குது. இப்போ அம்பாசமுத்திரம் சிட்டிக்குள்ளே வந்து நம்ம மார்க்கெட் இருக்குது பார்த்தீங்களா, பழைய மார்க்கெட்டு, அதை இப்போ இடிச்சு போட்டிருக்காங்க. அது பக்கத்தில் தான் BSNL tower இருக்குது. அதுலேருந்து கிட்டத்தட்ட நம்ம 1 கிலோமீட்டர், ஒரு 1.5 கிலோமீட்டர் தள்ளி நம்ம கல்றக்குறிச்சி பக்கத்தில் வந்துட்டோம். இதுலேருந்து நம்ம எவ்வளோ தூரம் இருக்குதுங்கிறத நம்ம பார்த்துட்டு அடுத்தல அப்படியே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.
இது வந்து அம்பாசமுத்திரம் BSNL 4G speed test. இது 53 மில்லி செகண்டு. அதில் வந்து 34 MBPS speed இருக்குது. அப்லோடு வந்து ஒரு 9 MBPS speed இருக்குது. இதான் நம்ம அம்பாசமுத்திரம் BSNL 4Gயோட speed. நல்ல speed இருக்குது.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா வீரநல்லூர் வந்துட்டோம். வீரநல்லூரில் வந்து அம்பாசமுத்திரத்துலேருந்து நம்ம வீரநல்லூர் வந்துட்டோம். அங்கேருந்து இப்போ அங்கேயும் நம்மளுக்கு 4G நல்லா டவர் கிடைக்குது, நல்லா ஸ்பீடும் நல்லா இருக்குது. இப்போ வீரநல்லூர்லேருந்து நம்ம அடுத்தது வந்து நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா சேர்மாதேவி போகிறோம். சேர்மாதேவி எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். அங்கே 4G வந்துட்டா இல்லை 3G தான் இருக்காங்கன்னு நம்ம பார்ப்போம். VIVASAYI JEBASTIN. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா சேர்மாதேவியில் தான் இருக்கோம். சேர்மாதேவியில் வந்து இப்போ ரயில்வே ட்ராக் மேலே புது பாலம் கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அங்கே தான் நம்ம இருக்கோம். அப்படியே பின்னால் பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டோ, அதுக்கு பின்னால் ரயில்வே கேட்டு, இங்கே தான் நம்ம நிற்கோம். என்ன அப்படின்னா இங்கேயும் நம்மளுக்கு 4G நல்லா கிடைக்குது. 4G இப்போ நம்ம அங்கேருந்து வந்ததில் வந்து 4G வந்து ஒரு பாயிண்ட் கூட நம்மளுக்கு கட் ஆகலை. நல்லா ஸ்பீடாகவே ஃபோன் பேசினாலும் எந்த லாக் அந்த மாதிரி எதுவுமே கட் ஆகுறது எதுவுமே இல்லை, நல்லா இருக்குது. இங்கே நல்லா 4G வந்து நல்லா speed இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே இருக்கு அப்படின்னா திருச்செந்தூர் கடற்கரையில் தான் இருக்கோம். நம்ம திருச்செந்தூருக்கு ஒரு டியூட்டிக்கு வந்தோம். அதனால் அப்படியே திருச்செந்தூரில் ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு பின்னால் இருக்கிறது நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயில். என்ன அப்படின்னா இன்னைக்கு வந்து நமக்கு ஒரு கார் டியூட்டிக்கு வந்தோம்.
நம்ம திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் ரூட்டில் நம்ம வந்து ட்ராவல் பண்ணோம். அடுத்து நம்ம எங்கெல்லாம் 4G இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸ்ரீவைகுண்டம் வந்து ஆதிச்சநல்லூர் தாண்டினோம். அதுக்கு பிறகு குறும்பூர் வந்தோம், ஆழ்வார் திருநகரி, அடுத்தது திருச்செந்தூர். இந்த லைனில் எங்கேயுமே BSNL 4G இல்லை. அதுக்குள்ள அறிகுறியே இங்கே நம்ம இல்லை. மற்ற நம்ம ஊர் சைடு திருநெல்வேலிக்கு மேற்க மேக்ஸிமம் எல்லா இடத்துலையும் நம்மளுக்கு இப்போ BSNL 4G வந்துட்டு. இப்போ BSNL ஆஃபீஸ்லேருந்து நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து வெப்சைட்டில் போட்டிருக்காங்க. அக்டோபருக்குள்ளே நம்ம வந்து ஃபுல்லாக நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக BSNL 4G கொடுத்துருவாங்க அப்படின்ட்டு பார்ப்போம். ஒரு மாதம் அப்படின்னு பார்ப்போம். மற்ற நம்ம திருச்செந்தூர் இந்த சைடில் வந்து இன்னும் எங்கேயுமே 4G இன்னும் ரூல் ஆகலை. ஆனால் திருச்சி நல்லா இருக்கு. திருச்சி வந்து நான் இதுக்கு முன்னாடி ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி வர வந்து திருச்சி யூஸ் பண்ண வந்து சுற்றிட்டே இருந்துச்சு. அதேமாதிரி நம்ம ஸ்டார்ட் வீடியோலாம் பார்க்க முடியாது. இப்போ வந்து அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லை. திருச்சியில வந்து கட்சி ப்ளஸ் நல்லா இருக்கு. மற்றபடி 4G வந்து நம்மளுக்கு இன்னும் ரோல் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு மாதம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க, பார்ப்போம். ஓகே நண்பர்களே, நம்ம வந்து அடுத்த வீட்டில் பார்ப்போம்.